أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حاميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم كنيت الكرية الله من أديار சூரத்துத் துஹானுடைய முன்னுரையை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம் அல்லாஹு தாலா இந்த சூராவினுடைய முதல் எட்டு வசனங்களில் குர்ஆனை பற்றியும் இந்த குர்ஆன் இறங்கிய இரவை பற்றியும் அதே போன்று அல்லாஹ் அவனுடைய வல்லமை பற்றியும் எட்டு வசனங்களில் பேசுகின்றான் பின்பு இந்த எட்டு வசனங்களுக்கு பின்னால் அல்லாஹ் அடுத்து பேசக்கூடிய எட்டு வசனங்கள் எதை இந்த மக்கள் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதில் விளையாட்டாகவும் சந்தேக நிலையிலும் இருக்கிறார்கள் மறுமையை பற்றியோ கபரை பற்றியோ எதை கொண்டு எந்த நோக்கத்திற்காக இந்த உலகத்தை நாம் படைத்திருக்கிறோமோ இதை பற்றிய எந்த சிந்தனையும் இந்த மக்களுக்கு இல்லை அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா நம்மை கண்டனம் தெரிவிக்கின்றான் அதை பற்றி தாலா பேசுவதை கவனியுங்கள் தெளிவான இந்த வேதத்தின் மீது சத்தியமாக இந்த வேதம் குன்னா முந்திரீன் நிச்சயமாக நாம் இதை ஒரு பரக்கத் பொருந்திய இரவில் நாம் இறக்கினோம் இது லைலத்துல் கதிர் நமக்கு தெரியும் இன்னா அன்சல் நாஹுஃபி லைலத்தில் கதிர் என்று தாலா நேரடியாகவே இந்த குர்ஆனை நாம் லைலத்துல் கதிரில் இறக்கினோம் என்று சொல்லுகின்றான் அதனுடைய ஒரு ஒரு வசனம் தான் இந்த இடத்தில் அல்லாஹு தாலா பரக்கத் பொருந்திய இரவில் இறக்கினோம் என்று சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று லைலத்துல் கதர் என்பது ரமலானில் இருக்கின்றது என்பதற்கு ஆதாரமாக சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் பேசுகின்றான் ஷஹ்ரு ரமலான் அல் லதி உன்சில குர் இன்னாஸ் ஒபையநாத்தின் மினல் ஹுதா மக்களுக்கு நேர் வழி காட்டக்கூடிய சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய இந்த குர்ஆனை நாம் ரமலான் மாதத்திலே இறக்கினோம் என்று பேசுகின்றான் ஒவ்வொரு இடம் ரமலான் மாதத்தில் இறக்கினோம் இன்னொரு இடம் ரமலான் மாதத்தில் லைலத்துல் கதரில் இறக்கினோம் என்பதிலிருந்து மிகத் தெளிவாகின்றது இந்த இடத்தில் பரக்கத் பொருந்திய இரவில் இறக்கினோம் என்பதும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் என்பது மிக தெளிவாகவே நமக்கு புரிய வருகின்றது பின்பு அல்லா குன்னா நிச்சயமாக நாம் மக்களை எச்சரிக்கை செய்பவர்களாக இருக்கின்றோம் நீங்க படைக்கப்பட்டது வெறுமனே ஒரு விளையாட்டுக்காக அல்ல இதற்கு பின்னால் ஒரு நோக்கம் இருக்கின்றது இந்த உலகத்தை நான் படைத்திருப்பது வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பது கடலையும் மலைகளையும் நான் படைத்திருப்பது மரம் செடி கொடிகளை படைத்திருப்பது இந்த ஜீவராசிகளை உயிரினங்களை வானவர்களை ஜின்களை இவை எல்லாவற்றையும் நான் படைத்திருப்பது சும்மா எனக்கு என்னமோ டைம் போகல டைம் பாஸுக்காக நான் படைத்து வச்சிருக்கேன் நீங்கள் நினைக்காதீர்கள் இதற்கு பின்னால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நோக்கம் இருக்கின்றது மறுமையை நாம் கொண்டு வருவோம் என்ற இந்த விஷயத்தை அல்லாஹ் நம்மிடத்தில் கடுமையாக எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கின்றான் பீஹா யுஃப்ரப் குல்லு அம்ரின் ஹக்கீமின் அம்ரம் மின் இழைந்தினா நம்முடைய கட்டளைப்படி நம்மிடத்திலிருந்து கட்டளை பிறந்து கொண்டே இருக்கின்றது அந்த கட்டளைகள் அந்த இரவில்தான் பிரித்து பெறப்படுகின்றன அதாவது லவ்ஹுல் மெஹூதில் இருந்து வானவர்களுக்கு எடுத்து சொல்லப்படுகின்றது அதுவும் வானவர்களாக லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இருந்து எடுத்துக்கொள்வதில்லை அம்ரம் இணைந்தினா நம்முடைய கட்டளையில் இருந்து தான் அல்லாஹுத்தலா எதை சொல்லுகின்றானோ எதை எடுக்க சொல்கின்றானோ அதை வானவர்கள் எடுக்கின்றார்கள் வருடம் முழுவதும் என்னென்ன அமல் செய்ய வேண்டும் எதை நிறுத்த நிறுத்த வேண்டும் என்னென்ன நடக்க வேண்டும் என்ற ஒட்டுமொத்தமும் அந்த இரவில் தான் சொல்லப்படுகின்றது இதில் குள்ளு அம்ரின் ஹக்கீம் என்ற இந்த வார்த்தை ஹக்கீம் என்பது தீர்க்கமான முடிவு அதில் எந்த மாற்றமும் இல்லை அல்லாஹ் எதை மாற்றம் செய்து விட்டானோ அவனை தாண்டி யாரும் எதிலும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது உச்சகட்ட தீர்வு அதை ஹக்கீம் என்று சொல்லப்படும் தீர்க்கமான முடிவை அல்லாஹ் செய்கின்றான் இன்னா குன்னா முர்சிலீன் இதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நிச்சயமாக நாம் தூதர்களை அனுப்பி வைத்தோம் அல்லாவை பற்றியும் மறுமை தினத்தை பற்றியும் வேதங்களை பற்றியும் அறிவை மக்களுக்கு கொடுப்பதற்காக மறுமையை நினைவூட்டுவதற்காக இதற்காகத்தான் தூதர்களை நாம் அனுப்பினோம் அனுப்பினோம் இது அல்லாஹின் புறத்திலிருந்து மிகப்பெரிய அருளாகும் இந்த குர்ஆனை கொடுத்திருப்பது இந்த லைலத்துல் கதர் இரவை கொடுத்திருப்பது இறை தூதர்களை அனுப்பியிருப்பது அல்லாஹினுடைய கருணை இது எல்லாமே உங்களுடைய ரப்பின் புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அலீம் நிச்சயமாக அல்லாஹுத்தாலா யாவையும் கேட்பவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான் ரப்బిஸ் سماவாติ வல் அர்தில் வமா வானங்களுக்கும் பூமிக்கும் இவை இரண்டிற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அவனே ரப்பாக இருக்கின்றான் இது ஆழமா நம்புங்க இதல கோட்டை விட்டாதீங்க நீங்கள் செய்யக்கூடிய மறுப்புகள் நீங்கள் விடக்கூடிய தொழுகைகள் இவை ஒவ்வொன்றும் அவனை ரப்பில்லை என்பதை நீங்கள் செயலால் காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் இது மிகப்பெரிய பாவத்தில் கொண்டு போய் சேர்க்கும் அல்லாஹாவை முழுமையாக நம்பிக்கை கொள்ளுங்கள் ரப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள் இன் தும் மூக்கினீன் நீங்கள் உறுதியாக நம்புபவர்களாக இருந்தால் வானங்களுக்கும் பூமிக்கும் இவை இரண்டிற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹான் ரப்பு என்பதை உறுதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் நம்புங்கள் என்றால் அவன் என்ன சொல்லி இருக்கின்றானோ அதன் அடிப்படையில் வாழுங்கள் பின்பு தவிர வேறு யாரும் இல்லை அவன் உயிர் கொடுக்கின்றான் அவன்தான் மர்ணிக்கவும் செய்கின்றான் அதாவது மர்ணிக்க வைக்கின்றான் ரப்புக்கும் உங்களுடைய ரப்பும் அவன் அவ்வலின் உங்களுடைய மூதாதியர்களுடைய தந்தைமார்களுடைய ரப்பும் அவனாகத்தான் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லி முடித்துவிட்டு பின்பு ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான் இவ்வளவு தெளிவான விஷயங்களை நாம் சொன்னதற்கு பின்னாலும் அவர்கள் விளையாட்டிலும் சந்தேகத்திலும் இருக்கிறார்கள் பல்ஹும் அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் மார்க்கத்தில் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது உலக நடைமுறை என்று பல நடைமுறைகளை இன்று நாம் பார்க்கின்றோம் இந்த உலக நடைமுறைக்கும் மார்க்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அது அவர்களுக்கே தெரியும் செய்பவர்களுக்கே தெரியும் தனிப்பட்ட ரீதியான வீடுகளுடைய விஷயத்தில் சரி திருமண கோலங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அவங்களுக்கே தெரியும் இது நபி அவர்கள் சொன்னாங்களா இல்ல நபி அவர்கள் செஞ்சாங்களா இல்ல அப்ப ஏன் செய்றீங்க என்ன பண்றது உலக நடைமுறை உலக நடைமுறைகளுக்காகவே மார்க்கத்தை தூக்கி போட்டு செய்யக்கூடிய பல விஷயங்கள் இருக்கின்றது ஜனநாயக ரீதியில் செய்ய வேண்டும் என்பதற்காக சில விஷயங்கள் இருக்கின்றது இது மார்க்கத்தில் இருக்கிறதா இல்லை ஹதீஸில் இல்லை என்ன பண்றது ஜனநாயக ரீதியாக செய்ய வேண்டுமோ இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை நீங்கள் இந்த உலகத்தில் காணலாம் பல்ஹும் சந்தேகத்திலும் விளையாட்டுத்தனமாகவும் இந்த மார்க்கத்தில் இருக்கிறார்கள் நபியே நீங்கள் எதிர்பாருங்கள் அதே போன்று அவர்களிடத்தில் எதிர்பார்க்க சொல்லுங்கள் தெளிவான ஒரு புகை மண்டலம் வானிலிருந்து வரக்கூடிய அந்த தினத்தை தெளிவான ஒரு புகை மண்டலம் வானிலிருந்து வருவதை நல்லா கவனிக்கணும் அல்லா தலை எவ்வளவு அழகா பேசுறா பாருங்க புகை மூன்றுச்சு அப்படின்னா தெளிவு இருக்காது கலங்கள் ஆயிடும் புகை வந்ததற்கு பின்னால் பூமி கலங்கள் ஆனால் புகை வருவது என்பது தெளிவு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை புகை கண்டிப்பாக வெளியாக போகின்றது என்பதை அல்லாஹு தால தெளிவு என்று பேசுகின்றான் திட்டவட்டமாக அது வரத்தான் போகின்றது அது மக்களை மூடிக்கொள்ளும் மக்களை சூழ்ந்து கொள்ளும் அது மக்களுக்கு நோவினை தரக்கூடியதாக இருக்கும் அந்த நேரத்தில் மக்கள் அல்லாஹிடத்தில் துவா கேட்பார்கள் ரப்பனா எங்களுடைய ரப்பே இக்ஷிப் இந்த புகையை நீ நீக்கிவிடு அண்ணல் ஆகாம் இந்த நோவினையில் இருந்து எங்களை நீ விடு நீக்கிவிடு இன்னா முக்மினூன் நிச்சயமாக நாங்கள் முக்மின்களாக இருக்கிறோம் என்று அவர்கள் துவா கேட்பார்கள் நல்லா கவனிக்கணும் இவ்வளோ நாட்களாக குரானையும் ஹதீசையும் சொல்வதிலிருந்து ஒன்றும் புரியலை புரியல விதமான பயமோ எந்த விதமான மறுமை நாளை குறித்து அச்சமோ ஏற்படாத மக்கள் இந்த புகை மண்டலத்தை பார்த்ததற்கு பின்னால் அல்லாஹ் இடத்தில் கேட்பார்கள் அல்லாஹ் சொல்றான் அடுத்த வசனத்துல அண்ணா லகுமு என்ன பலன் கொடுக்க போகின்றது அன்றைய தினத்தில் நாங்கள் தான் என்று சொல்வதினால் அண்ணா லகுமு ஜிக்ரா அவர்களுக்கு பலன் தரும் சொல்லி நினைக்கிறீங்களா அல்லாவே கேட்கிறான் இவ்வளோ நாளாக நம்ம சொன்னோம் மறுமை நாள் இருக்கு மறுமை நாளுடைய அடையாளம் இருக்கு மறுமை நாளுடைய அடையாளங்கள் வரப்போகின்றது மறுமை நாள் வர இருக்கின்றது என்று குரான் முழுக்க குரானிலை எச்சரிக்கையாக நாம் பேசுகின்றோம் இதை பற்றி உங்களுக்கு புரியவில்லை ஆனால் அதாபை நாம் கொண்டு வந்ததற்கு பின்னால் புகை மண்டலத்தை நாம் கொண்டு வந்ததற்கு பின்னால் யா அல்லா எங்களுடைய ரப்பே அப்போ என்ன சொல்லுவாங்க ரப்பே அதை அல்லா தலா சொல்லி காமிக்கிறான் எங்களுடைய ரப்பே இப்போ நாங்க உங்க ரப்பா ஏத்துக்கிட்டோம் இந்த புகை மண்டலத்தை எங்களிடமிருந்து நீ நீக்கு நாங்கள் முக்மின்களாக இருக்கிறோம் என்று அவர்கள் துவா கேட்பார்கள் அல்லாஹ் சொல்றான் அண்ணா லகுமு திக்ரா இந்த உபதேசம் என்கிட்ட பலனளிக்கவா போகின்றது கடைசி நேரத்துல அதாபு கொண்டுட்டு வந்ததற்கு பின்னாடி இப்படிதான் அதாபு நடக்கும்ன்ற சாம்பிளை காட்டினதுக்கு பிறகு அண்ணா லகுமு திக்ரா வக்கது ஜா அஹும் ரசூலும் முபீன் திட்டமாக அவர்களிடத்தில் தெளிவான ரசூல் வந்தார்கள் ரசூல்மார்கள் வந்து எச்சரிக்கை செய்தார்கள் புரானை சொன்னார்கள் அதீஃபை சொன்னார்கள் மறுமை நாளை பற்றி பேசினார்கள் தஜ்ஜாலை பற்றி பேசினார்கள் அறிவுறுத்தினார்கள் எந்த உபதேசமும் காது கொள்ள போகல அல்லாஹு தாலா திடீர் என்று அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அதாபை கொண்டு வந்ததும் மறுமை நாளினுடைய திடுக்கத்தை கொண்டு வந்ததும் அவங்களுக்கு அப்படியே பூத்துக்கிட்டு வந்துருச்சு ஈமான் இன்ன முக்மினும் நாங்கள் முக்மின்களாக இருக்கிறோம் ரப்பே இந்த எங்களிடமிருந்து நீக்கு என்று அவர்கள் செய்வார்கள் இது எப்படி அளிக்கும் எந்த பலனும் அல்லாஹ் இடத்தில் பின்பு நேரத்தில் அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா சும்மா தவல்லவு ஆணை விட்டு ஹதீசை விட்டு பின்வாங்கி சென்றார்கள் ஒரானையும் ஹதீசையும் புறக்கணித்து விட்டு சென்றார்கள் ரசூல்மார்கள் வந்துகிட்டே இருந்தாங்க புறானை ஓதி காட்டிக் கொண்டே இருந்தார்கள் நாமும் காலத்திற்கு ஏற்றவாறு வேதங்களை இறக்கினோம் உபதேசங்களை செய்து கொண்டிருந்தோம் அந்த நேரத்தில் அவர்கள் பின்வாங்கி சென்றதோடு மட்டும் இல்லாமல் ஒக்காலு அவர்கள் சொன்னார்கள் மஜ்னூன் இந்த இறை தூதர் காலையிலும் மாயிலும் சென்று யாருக்கிட்டேயோ கத்துக்கிட்டு வந்து ஒப்பிக்கிறார் இவர் இறை தூதர்லாம் இல்லை இவர்கிட்ட வானவர் எல்லாம் வரல ஜிப்ரீல் அலி இஸ்லாம் வரல அல்லாஹ் கிட்ட இருந்து எந்த விதமான கல்வியும் இவருக்கு கொடுக்கப்படலை எங்கேயோ யாருக்கிட்டோ யாருக்கும் தெரியாத ஒரு கல்வியை போய் கத்துக்கிட்டு வந்து நம்ம கிட்ட வந்து உளறி கொண்டிருக்கிறார் பைத்தியக்காரர் என்று சொன்னீர்கள் நபிமார்களை பார்த்து மஜ்னூன் என்று சொன்னீர்கள் எங்கேயோ போய் கத்துக்கிட்டு வந்து ஒப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் நீங்கள் சொன்னீர்கள் அப்போ அல்லாஹலா சொல்றான் இருந்தாலும் இவர்கள் துவா செய்யும் போது இவர்களுக்கு ஒரு சோதனையாக கொஞ்சமா அந்த அதாபில இருந்து நம்ம நமத்துவோம் அந்த அதாபை கொஞ்சமாக இவர்களிடமிருந்து நாம் நகர்த்துவோம் அது அல்லாஹினுடைய பண்பு இவர்களை சோதிப்பதற்காக ஆனா மொத்தமா நீக்கிற மாட்டோம் இன்னக்கும் ஆயுதள் மறுபடியும் கொண்டுட்டு வருவோம் இன்னக்கும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆயுதன் நாம் அதாபை கொண்டு வருவோம்

திடீரென்று ஈமான் கொண்டு வந்தார்கள் திடீரென்று போயிட்டாங்க அல்லாஹலா சோதனை கொண்டு வரும்போது திடீர்னு ஈமான் வந்தது அந்த சோதனை நீக்கினதுமே ஈமான் போயிடுச்சு எப்படியெல்லாம் அவங்க விளையாட்டை காமிச்சாங்களோ நாங்களும் அதே மாதிரி செய்வோம் அதாவை கொண்டு வருவோம் அவங்க துவா செஞ்சவனை லேசாக நீக்குவோம் மறுபடியும் கொண்டு வருவோம் மறுபடியும் பிடிப்போம் அவர்களை என்ன செய்யணுமோ அதை வச்சு செய்வோம் இன்னும் தத்தை மூல் மறுமை நாளையில் ஒட்டுமொத்தமாக நாம் அவர்களை பிடிப்போம் பிடிக்கக்கூடிய பிடி மிகப்பெரிய பிடியாக இருக்கும் என்று பதினாறு வசனங்களை அல்லாஹு தலா பேசி முடித்திருக்கின்றான் இன்ஷா அல்லா இதனுடைய விளக்கங்களை நாம் தொடர்ந்து பார்க்கலாம் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை பின்பற்றக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக